Shakthi Online T V நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருது. அதாவது விநாயகர் பெருமான் முழுமுதற் கடவுள். இந்த வந்து இறைவன் தோன்றிய காலகட்டத்தில் நம்ம எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு முழு முதற் கடவுள். எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் விநாயகரை கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு ஏதாவது எழுதுறதுனா கூட மேலே ஊ போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா அந்த விநாயகரின் அருள் இருந்தால் எந்த தடையும் இல்லாமல் காரியம் வந்து வெற்றியாக நடந்துடும் அப்படிங்கிறதுக்காக விநாயகரை கும்பிடுறோம். விநாயகர் அவதரித்த நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி. இப்போது விநாயகர் விக்னத்தை உடைப்பதால் அவன் பெயர் விநாயகர். அதாவது விக்னம் அப்படின்னா தடை, அந்த தடைகளை உடைக்கிறதுனால அவர் பேர் விநாயகர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கணங்களுக்கு அதிபதியால் அவர் பெயர் கணபதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த விநாயகர் வந்து எந்த கிரகத்துக்கு அதிபதினா கேது பகவானின் அதிதேவதை விநாயகர். அப்போது கேது பகவான் ஞான காரகன், அறிவுக்கு காரகன் வந்து கேது பகவான். அப்போ அந்த கேதுவால் ஏற்படும் நன்மைகள் கிடைக்க, கேதுவால் ஏற்படும் தடை, கேவலம், கடன் போன்ற நெகட்டிவிட்டி அதெல்லாம் நீங்கி நமக்கு நன்மை பெற இந்த விநாயகர் வழிபாடு வந்து அவசியமாக இருக்குது. இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரை வந்து பதினோரு முறை வலம் வரணும். விநாயகருக்கு அருகம்புல் சாத்தணும். விநாயகருக்கு வெள்ளெருக்கு மாலை, வெள்ளெருக்கு நம்ம கையால் பொறித்து நம்ம கையால் கோர்த்து விநாயகருக்கு கொண்டு போய் சாத்தும் போது நமக்கு விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்து விநாயகருக்கு வந்து அன்னைக்கு பிரசாதமாக ஏதோ ஒரு ஸ்வீட், வெத்தலை பாக்கு வச்சு அது மேலே ஒரு ஸ்வீட்டை வச்சிட்டோம்னாலே விநாயகரோட அருள் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸ்வீட் வந்து நம்ம வந்து குரு சுக்கிரன் அதுக்கு உண்டான இனிப்பு பதார்த்தம் என்னன்னு பார்த்தா கடலை பருப்பி. கடலை வந்து குரு, அதில் இருக்கிற இனிப்பு வந்து சுக்கிரன். அப்போ ஒரு கடலை பருப்பியை நம்ம விநாயகருக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு வச்சு அது மேலே ஒரு கடலை பருப்பி வச்சுட்டாலே அவருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடச்சிரும். இப்போ வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தா, கன்னிராசியில் வந்து கேது பகவான் வந்து சந்திச்சிட்ருக்கிறார். இப்போது அந்த கேதுவின் அந்த கேதுவனால் இப்போ இந்த காலகட்டத்தில் புதனின் வீட்டில் கேதுவும் குருவில் வீட்டும் வீட்டில் ராகுவும் சஞ்சரிக்கும் காலகட்டம் இது. அப்போ இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா மக்கள் பெரும் அவதிப்படுறது எது அப்படின்னா மனம், உடல், பணம் இது சார்ந்த விஷயத்தில் மக்கள் பெரும் இழப்பீடுகளை சந்திச்சிருக்கிறாங்க. நிறையா மக்கள் வந்து மனவேதனையிலையும் மன உளைச்சல்லையும் பெரும் பணத்தை இழந்து கொடிய நோயினால் வந்து அவதிப்படுறாங்க. அப்புறம் சில இழப்பீடுகளை சந்திச்சிருக்கிறாங்க. நிறைய பொருள் களவு போதல், நிறைய பொருள் காணோம், நிறைய நபர்களை காணோம், நான் வந்து பெரும் செல்வத்தை இழந்துட்டேன், அந்த மாதிரி நிறைய வந்து சிக்கலை வந்து இந்த காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் வந்து மனிதர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நான் இழந்ததை பெற வேண்டும் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பேரிக்காய் அன்னைக்கு வந்து தானமாக தரணும். பேரிக்காயை வந்து பிரசாதமாக தரலாம். நம்மளால் முடி முடியல, வசதி இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு பத்து பேரிக்காயாவது வாங்கி அதை துண்டு பண்ணி பக்தர்களுக்கு வந்து அன்னைக்கு பிரசாதமாக தரலாம். அந்த பேரிக்காய் அன்னைக்கு பிரசாதமாக கொடுக்கும்போது நம்ம என்ன இழந்தோமோ அதை வந்து நாம் திரும்ப நாம் பெறுவோம். அன்னைக்கு வந்து வேண்டுதல் வச்சுக்கோங்க, நான் இழந்த இந்த விஷயத்தை எனக்கு மீட்டு தாருங்கள் அப்படின்னு சொல்லி விநாயகரை வேண்டிட்டு இது பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம இழந்த விஷயத்தை ரொம்ப சீக்கிரமாகவே அவர் கொடுத்துருவார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு பலனாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து கன்னிராசியில் இப்போ நீசமாக இருக்கிறாரு. அடுத்து செவ்வாய் பகவான் வந்து கன்னி புதனின் வீடான மிதுனத்தில் பகை பெற்றிருக்கிறார். அடுத்து சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். அடுத்து இனி குரு வக்ரமாக போகிறார். இந்த மாதிரி முக்கியமான கோள்கள் எல்லாம் நெகட்டிவான இடத்துல இருக்குது. அது வந்து அவ்வளவு சிறப்பான காலகட்டம் இல்லை. இப்போது தமிழ்நாடு இந்தியா பார்த்திங்கன்னா கடகராசி. அந்த கடகராசிக்கு பாதகஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அதுவும் சிறப்பான காலகட்டமாக இல்லை. அப்போ இந்த காலகட்டத்தில் வழிபாடுகள் வந்து ரொம்ப முக்கியம். வழிபாடுகள் தான் நமக்கு வந்து இறையருளை தேடித்தரும், நம்ம லைஃப்பில் இருக்கிற பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு யார் வந்து கண்டிப்பாக வழிபாடு இவங்க செஞ்சே ஆகணும் அப்படின்னா யாருன்னு பார்த்தா கன்னி ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு வழிபாடு பண்ணி ஆகணும். ஏன்னா கன்னி ராசியில் வந்து இப்போ கேது பகவான் சஞ்சரிக்கிறார். கேது அப்படின்னா விநாயகர். அப்போ கன்னிராசிக்காரங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணும். தோப்புக்கரணம் போட்டு தலையில் குட்டி அவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து மேல்மேலும் நற்பலன்களை அவர் தருவார். அடுத்து மீனராசியில் வந்து ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். ஏழாம் மீனராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்குது. அப்போ அதனால் மீனராசிக்காரங்களும் இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடை கண்டிப்பாக பண்ணியாகணும்.